சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் வணக்கம். திருமுறை பாடல்களை சான்றாக வைத்து அணி இலக்கணத்தை சிந்தித்து வருகின்ற இந்த தருணத்தில் நமக்கு இன்று கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு உருவக அணி. நம்ம திருமுறைகள்ல எடுத்து பார்த்தோம்னா எல்லா திருப்பதிகங்கள்லையும் ஒரு இடத்துலயாவது நாம கண்டிப்பா இந்த அணியை பார்த்து விடுவோம். அந்த அளவுக்கு மிகவும் பிரபலமான பிரசித்தி பெற்ற ஒரு அணி என்றுதான் சொல்லணும். உவமை அணி மற்றும் உருவக அணி என்று இரண்டுமே அப்படிதான். உவமை அணியை அடுத்தது பார்க்கலாம். உருவக அணி என்று சொல்லப்படுவது மிகவும் சர்வ சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு அணி. இது என்னன்னா உவமானம் உவமேயம் வேறுபாடு இல்லாமல் இரண்டும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கக்கூடியது. அதாவது உவமிக்கப்படுகின்ற பொருளும் உவமையாக சொல்லப்படுகின்ற பொருளும் இரண்டும் ஒன்று என்று கூறுவது போல அமைத்திருப்பதுதான் இந்த உருவக அணி என்று சொல்லப்படுவது. இது ஒரு எடுத்துக்காட்டு பாடலோட பார்த்தோம்னா நமக்கு இன்னும் அது எளிமையாக புரியும். ஏழாம் திருமுறையில திரு அதிகை வீரட்டானம் பதிகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, வெய்தாய வினைக்கடலில் தடுமாறும் உயிர்க்கு என்று ஆரம்பிப்பார் நம்பி ஆரூரர். இதுல பாத்தீங்கன்னா இங்க அந்த வினை கடல் அப்படின்னு இருக்கு இல்லையா, கடல் போல வினை அப்படின்னு கிடையாது, வினையே கடல்பா, வினையே கடல். இங்க என்ன மூழ்க அடிச்சிட்டு இருக்கிற இந்த வினைதான் கடல், அதுல நான் மூழ்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நாம இதை எடுக்கணும். வினை கடல் அப்படிங்கிறது. அப்ப இரண்டுத்திற்கும் வேறுபாடே இல்லாமல் இரண்டும் ஒன்றுதான் என்பது போல நமக்கு சொல்லுவது. அப்பர் பெருமான் நான்காம் திருமுறையில ஒரு நிறைய இடங்கள்ல வரும் ஒரு ரெண்டு பாடல் சான்ற எடுத்துக்காட்டா பார்ப்போம். அதாவது இதுல எப்படின்னா முழுவதுமே அப்படிதான் உருவகமாகவே சொல்லியிருப்பார். இதுல பாருங்க, மனமேனும் தோணி பற்றி, இங்க வந்து மனம்ங்கிறது தான் தோணி, மதி எனும் கோலை ஊன்றி. இந்த அந்த துடுப்புங்கிறது எது அப்படின்னா மதி, அறிவு என்று சொல்லப்படுவது. அதுல சரக்கு இருக்கு. என்ன சரக்கு தெரியுமா? சினம் என்ற சரக்கு. சினம்தான் சரக்கு, சரக்கு வேற சினம் வேறன்றது கிடையாது. செறிகடல் ஓடும் போது அதுவும் எப்படிப்பட்ட கடல் அது அப்படின்னா பாசக்கடல். பாச பாசம்தான் அங்க கடல். அதுல போய்கிட்டு இருக்கும் போது மனமெனும் பாறை தாக்கி என்கின்றார். மனம்தான் அங்க பாறை, அங்க போய் தடி தாக்கி நிக்குது. அப்ப நான் என்ன ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது சாமி, ஒற்றியூர்ல இருக்கிற பெருமானே என்ன அந்த நேரத்துல வந்து என்ன காத்து அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கும் விதமாக இந்த பதிகம் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா அந்த மனமெனும் தோணி பற்றி அப்படியே மனம்தான் தோணி, மதியெனும் கோலை ஊன்றி மதிதான் கோல், சினமெனும் சரக்கை ஏற்றி சினம்தான் அங்கே சரக்கு என்பது போல நமக்கு இந்த பா பாடல் இருப்பதை பார்க்கின்றோம். இதுதான் உருவகம் என்று சொல்லப்படுவது. இதே மாதிரி இன்னும் ஒரு பாடல் நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு பாடலை எடுத்து பார்க்கலாம் பாருங்க. இதுவும் அப்பர் பெருமானுடைய நான்காம் திருமுறையில வர்றதுதான். காயமே கோயிலாக கடிமனம் அடிமையாக வாய்மையே தூய்மையாக மனமணி இலிங்கமாக நேயமே நெய்யும் பாலா நிறைய நீர் அமைய ஆட்டி பூசனை ஈசனார்க்கு போற்று போற்றுவி காட்டினோமே அப்படின்னு மிக அழகான இந்த ஒரு பாடலை நாம எடுக்கிறோம். இதுல பாருங்க, காயம்தான் இங்க கோயில், தனித்தனியா கிடையாது. கோயில் மாதிரி காயம், காயம் மாதிரி கோயில் அப்படிலாம் நம்ம எடுக்கக்கூடாது இந்த இடத்துல. காயம்தான் கோயில். மனம், கடிமனம் அடிமையாக, எது அடிமையாக இருக்கணும்? மனம். மனம் தான் இங்க அடிமை. அடுத்தது வாய்மையே தூய்மையாக. கோயிலை சுத்தம் பண்றோம் இல்லையா, அதே மாதிரி இங்க என்ன மனத்தை சுத்தம் பண்ணுவதற்கு என்ன, இந்த உடல் தான் எதுனா சுத்தம் என்பது என்ன அப்படின்னாக்க நாம வாய்மையோடு இருப்பது, உண்மை பிறழாமல் இருப்பது. மனமணி இலிங்கமாக, மனம்தான் அங்கே மணி இல இலிங்கமாக இருக்கக்கூடியது அப்படின்னு ஒவ்வொன்னையும் பாத்தீங்கன்னா அப்படியே காயம்தான்ப்பா கோயில், மனம்தான்ப்பா அடிமை அப்படின்னு ஒவ்வொரு ஆஹ் இடத்துலயும் பாத்தீங்கன்னா வித்தியாசப்படுத்தாமல் அப்படியே இதுதான் அது என்று என்பது போல நமக்கு அருளி செய்திருப்பதுதான் இந்த உருவக அணி என்று சொல்லப்படுவது. சரி, அடுத்த ஒரு அணி இலக்கணத்தோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.